ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you, thank you so much. தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அம்மோ அம்மா கடிக்க தான் கூடாதுங்கிறது நல்ல பையன்ல. டே டே டே, கடிக்காம இருடா. அம்மா கை வச்சா உனக்கு என்ன? கட்டில் நான் கை வச்சா என்ன உனக்கு என்ன? உன்னுடையது தானே அது, நான் வைக்கக்கூடாதா? கை வைக்கக்கூடாதுடா கட்டில், கடிக்கக்கூடாது, அடி வாங்குவ, அடி வாங்குவடிச்செல்லாம். ம் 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 திரும்பி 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 பார்க்குறது. My handset, அம்மா ஹேண்ட்செட், ஹேண்ட்செட், அம்மா அம்மா ஹேண்ட்செட் கொடுமா, கை கொடுமா. கொடுக்க மாட்டியா? கை கொடுன்னா கடிக்கிற. ஐயோம்மா கடிக்கிறான் கடிக்கிறான் கடிக்கிறான். பாரு பல்லப்பாரு. சுச்சோ டேய், கடிக்கக்கூடாதுடா, சொன்ன பேச்சை கேளுடா. நல்லா ஊர் சுற்றி ஊர் சுற்றிட்டு வந்தாச்சு, ஊர் சுற்றிட்டு வந்தாச்சு. கையிலேயே என்ன உனக்கு? கண்ணை நோண்டிடணும், கண்ணை நோண்டிடணும், கண்ணை நோண்டுற பாரு. இந்த கண் இருக்கு பார்த்தியா? கண்ணு முட்டு முட்டுன்னு பார்க்குறீல்ல. அம்மோ பேசுடா. சான் சான் சான், ஏன் கேளுடா. சான் சான், Izaan காணவில்லை, இசானை காணவில்லை, Izaan காணவில்லை. Izaan எங்க போனார்? அச்சச்சோ, Izaan எங்கம்மா? Izaan இல்லை, இது யாரோ வேற யாரோ. இசானே இல்லை, இது குறும்புக்கார பையன். Izaan சொன்ன பேச்சு கேட்குற பையன். இது வேற யாரோ ஒரு பையன்.